மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தபேதராக பணியாற்றிய மாதவியிடம் லிப்ஸ்டிக் குறித்து எந்த விளக்கமும் கேட்கவில்லை என Chennai மாநகராட்சி விளக்கம் அளித்திருக்கிறது. அது தொடர்பாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு பிரத்யேகமாக அவர் பேட்டியளித்திருந்த நிலையில் இந்த விளக்கமானது மாநகராட்சி தரப்பில் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் தமிழரசி இணைந்திருக்கிறார். தமிழரசி, மாநகராட்சி தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு?
லாவண்யா, Chennai மாநகராட்சி மேயர் அலுவலகத்தில் தபேதராக பணிபுரிந்து வந்தவரிடம் அவரது தனிப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் எவ்வித விளக்கமும் கேட்கப்படவில்லை, விசாரணையும் நடத்தப்படவில்லை என்றும் நிர்வாக காரணங்களினால் மட்டுமே அவர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேயரின் அலுவலகத்தில் தபேதராக பணிபுரிந்து வந்த மாதவி என்பவர் தொடர்ந்து அலுவல் நடைமுறைகளை மீறியும் முறையாக அலுவலகத்திற்கு தகவல் தராமல் தாமதமாக வருதல், அலுவலக அலுவலகத்தில் பணிகளை மேற்கொள்ளாமல் இருத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டதன் காரணமாக அலுவலக நடவடிக்கைகளின்படி கடந்த மாதம் குறிப்பாணையின் மூலம் விளக்கம் கேட்கப்பட்டது. இதை தவிர தனிப்பட்ட முறையில் அவரது ஒப்பனை குறித்து எவ்வித விளக்கமும் கேட்கப்படவில்லை என்றும் விசாரணை நடத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அவரது தனிப்பட்ட ஒப்பனை நடவடிக்கைகளுக்காக பணிமாறுதல் செய்யப்பட்டுள்ளதால் அது கூறப்படுவது என்பது தவறான செய்தி என்றும் இது முற்றிலும் தவறானது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அலுவலக நிர்வாக காரணங்களால் மட்டுமே கடந்த மாதம் மாநகராட்சி நிர்வாகத்தால் மேயர் அலுவலகத்திலிருந்து பெருநகர Chennai மாநகராட்சிக்குட்பட்ட மணலி மண்டல அலுவலகத்திற்கு பணிமாறுதல் செய்யப்பட்டு அங்கு அவர் பணிபுரிந்து வருகிறார் என்றும் எவ்வித தனிப்பட்ட நடவடிக்கைகளுக்காக பணியிட மாறுதல் செய்யப்படவில்லை என Chennai மாநகராட்சி விளக்கம் அளித்திருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.